கொஞ்சம் இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் கொஞ்சம் அன்லக்கி ஃபெலோவாவோ அல்லது வேலை சார்ந்து வெளியூரில் போய் பொழைக்கக்கூடியது, மனைவியை பிரிஞ்சு வந்து பொழைக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. நிறைய மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க வீட்டில் சில டைவர்சிகளையும் நான் பார்க்குறேன். அதாவது விவாகரத்து வாங்கிட்டு ரெண்டாம் திருமணம் பண்ணுறவங்களையும் நம்ம நிறைய பார்க்குறோம். அதே மாதிரி எட்டாம் இடமா இவங்களை பொறுத்த வரைக்கும் மகர வீடு வருது, சனி வீடு, கர்ம வீடா, அதாவது காலபுருஷனுக்கு 10, இவங்களுக்கு எட்டாம் வீடா அந்த சனி பகவான் வர்றதுனால இவங்க தான் கர்ம நோய், கர்ம பிரச்சனை, அதாவது சனி பகவானுடைய கர்ம தொந்தரவு, என்ன காரணம்னே தெரியாமல் இவங்க ஒன்று உயர்ந்து போகிறாங்க, இல்லைன்னா மிகுந்து தாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நோய்பட்டு பிரச்சனைப்பட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி 12ஆம் இடமே சுக்கிரனாக இருக்கிறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோய், கிட்னி நோய், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவைகள்லாம் வருவதற்கு.